ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். குழந்தைங்களுக்கு ஈஸியாக நம்ம வீட்டில் எப்படி சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். ABCD 1 2 3 Tamil எழுத்துக்கள் இது எல்லாமே பாடலாக எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு போன வீடியோவில் போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கதை. அந்த கதையை நம்ம பாடலாக எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லாருக்குமே இந்த கதை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நமக்கு டீச்சர் சொல்லி தரும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்டிருப்போம். கண்டிப்பாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு கதை தொப்பிக்காரனும் குரங்கும். அந்த கதையை தான் இப்போ ஒரு பாடலாக பாட போகிறோம். இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னா இந்த பாட்டையும் கண்டிப்பாக அவங்க என்ஜாய் பண்ணி கேட்பாங்க. வாங்க இப்போ அந்த பாடலை பார்க்கலாம். இந்த மாதிரி குல்லாலாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இதை உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு காட்டி செய்யும்போது இன்னுமே சந்தோஷமாக பாடுவாங்க. வாங்க பார்க்கலாம். குல்லானா குல்லானா பலே பலே குல்லானா, ஜோரான குல்லானா, ஜொலி ஜொலிக்கும் குல்லானா, வாங்கி ஒன்று போட்டுக்கோ, ஆடி கொஞ்சம் பார்த்துக்கோ, போனாலும் வராது, தேடினாலும் கிடைக்காது, குல்லானா குல்லானா பலே பலே குல்லானா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த 8 லைனை மட்டும் நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இன்னும் இந்த பாடல் பெருசாக இருக்கும். இந்த கதையை முழுசுமாக பாடலாக வேணும் அப்படின்னா வாங்க பார்க்கலாம். காலிரண்டும் சோரவே கண்ணிரண்டும் சுற்றவே களைப்படைந்த வியாபாரி மரத்தின் அடியில் தூங்கினான். மரத்திலிருந்த குரங்குகள் போட்டு கொண்டன குல்லாவை. விழித்தெழுந்தான் வியாபாரி, கேட்டு பார்த்தான் குல்லாவை, கொடுக்கவில்லை குரங்குகள். யோசித்தான் வியாபாரி, வீசி எறிந்தான் குல்லாவை. வீசி எறிந்த காட்சியை கண்ணில் கண்ட குரங்குகள் வீசி எறிந்தன குல்லாவை. குல்லாக்காரன் குல்லாவை எடுத்து மூட்டை கட்டினான், சலாம் ஒன்று போட்டான், சந்தோஷமாய் போனான். இதை நீங்கள் ஆக்ஷன்ஸோடையோ இந்த குல்லாவோடையும் வச்சு சொல்லி கொடுக்கும்போது உங்கள் குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணியும் பாடுவாங்க. இதை ஒரு பாட்டாக கண்டிப்பாக பாடும்போது உங்களுக்கும் ரொம்பவே ஃபீலிங் குட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.